ஹாய் chutties, இன்னைக்கு தமிழில் என்ன எழுத்து பார்க்க போகிறோன்னா இத்து த. ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கோங்க. அடுத்து பெட் லைன் போட்டுக்கோங்க. இந்த ஸ்ட்ரைட் லைன் பெட் லைன் ஏன் போடுறோன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். Straight line, bed line, straight line. கையை எடுக்கக்கூடாது, எடுக்காமல் ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைட் லைனை சுற்றி கர்வ் போடணும். த. Straight line, bed line, straight line. கையை எடுக்கக்கூடாது, எடுக்காமல் ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைட் லைனை சுற்றி ஒரு கர்வ் போடணும். த. Straight line, bed line, straight line. கை எடுக்கக்கூடாது, எடுக்காமல் ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைட் லைனை சுற்றி ஒரு கர்வ். த. Straight line, bed line, straight line. எடு கையெடுக்காமல் ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைட் லைனை சுற்றி ஒரு கர்வ் போட்டு கீழே கொண்டாந்து முடிக்கணும். மேலே டாட்டு. இத்து. Straight line, bed line, straight line. கையெடுக்காமல் first straight லைனை சுற்றி ஒரு கர்வ், மேலே டாட்டு. இத்து. Straight line, bed line, straight line. First straight லைனை சுற்றி ஒரு கர்வ் போட்டு கீழே கொண்டாந்து முடிக்கணும். மேலே டாட். இத்து. Straight line, bed line, straight line, சுற்றி கர்வ், மேலே டாட். இத்து. அப்போ நம்ம இன்னைக்கு என்ன எழுத்துலாம் பார்த்துருக்கோம்? இத்து, த. புள்ளி வச்சா இத்து, புள்ளி இல்லைன்னா த. Thanks for வாட்சிங்.